ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். நாம் பொதுவாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எங்கிருந்து வந்தோம், யார் அனுப்பினார்கள், என்ன செய்ய வேண்டும், எங்கே போக வேண்டும் என்று தெரியாமல் விழித்து கொண்டிருக்கிறோம். உண்டுண்டு உறங்குவதை கண்டதே எல்லாது ஒரு பயன் அடைந்திலேனே என்று சொன்னது போல நாம் உண் உட்கொள்கிறோம், உறங்குகிறோம், குழந்தைகளை பெறுகிறோம். அதற்கு மேல் ஒன்றும் தெரிவதில்லை, ஒன்றும் புரிவதில்லை, ஒன்றும் செய்வதில்லை. நான் அடிக்கடி வருகின்ற பக்தரிடையே கேள்விகளை கேட்பேன். நான் யார்? நாம் யார்? என்னுடைய உடலா, மனமா, எது எது நான்? நான் உட்கார்ந்திருக்கிற அந்த இருக்கையை என்னுடைய இருக்கை என்று சொல்லுகிறேன். நான் போட்டிருக்கின்ற அந்த உடையை என்னுடைய உடை என்று சொல்லுகிறேன். நான் உயிர் வாழ்கின்ற இந்த உடலை என்னுடைய உடல் என்று சொல்லுகிறேன். அப்பொழுது இந்த உடல் நானா, அல்லது பெயர் நானா, அல்லது உயிர் நானா, அல்லது என்னுடைய மனம் நானா, என்னுடைய புத்தி நானா, என்னுடைய ஆத்மா நானா? நான் யார்? யார் நான்? சொல்ல அவ்வளவு சுலபம் அல்ல. மனமும் நாமல்ல, புத்தியும் நாமல்ல. வாழ்க்கை பயணம். மனமெனும் தோணி பற்றி, மதியனும் கோலை ஊன்றி, சினமெனும் சரக்கை ஏற்றி, செறிகடல் ஓடும்போது மதனெனும் பாறை தாக்கி, மறியும்போதறிய ஒண்ணா உனையுணும் உணர்வை நல்கா ஒற்றியூர் உடைய கோவே. தேவாரத்தில் வருகின்றது இந்த பாடல். மிக ஆழமான கருத்துக்களை உடையது. சம்சார சாகரமாகிய கடலிலே வாழ்க்கை என்பது ஒரு சிறு தோணியிலே செய்கின்ற பயணத்தை போன்றது. அலையில் தோணி ஆடிக்கொண்டே இருப்பதைப் போல மனம் எண்ணங்களால் எப்பொழுதும் ஆடிக்கொண்டே இருக்கிறது. ஆடுகின்ற இந்த மனதை நிலை நிறுத்துவது புத்தி. இது எவ்வாறு நிகழ்கிறது? மனதில் எழும் சிந்தனைகள் இன்பத்தை நோக்கியதாகவே இருக்கிறது. ஆனால் புத்தியோ அதன் தராதரத்தை ஆராய்கிறது.
மனதை ஒதுக்கிவிட்டு புத்தி சொல்கிறபடி முடிவெடுத்தால் மனதிற்கு அது பிடிப்பதில்லை. இதனால் மனதில் வெறுப்பு என்கின்ற உணர்ச்சி தோன்றுகிறது. புத்தியை ஒதுக்கிவிட்டு மனம் சொல்கின்றபடி நடந்தால் புத்தி சதா எச்சரித்து கொண்டே இருக்கிறது. இதனால் மனதிலே குற்ற உணர்ச்சியானது தோன்றுகிறது. இப்படி மனமும் புத்தியும் இரு துருவங்களாக மாறி மாறி மனிதனை தன் பக்கமாக இழுக்கிறது. மனம் சொல்லும் வழியில் மட்டுமே சென்றவன் வாழ்க்கையில் உயர்வை இழக்கிறான். புத்தி சொல்கின்றபடி மட்டுமே நடக்கிறவன் வாழ்க்கையை ரசிக்க மறக்கிறான். மனம் புலன்களுக்கு அருகாமையில் இருப்பதனால் மனதில் எழுகின்ற எண்ணங்களில் கோபம் போன்ற உணர்ச்சிகள் தோன்றுகிறது. ஆனால் புத்தியோ ஆன்மாவிற்கு அருகிலே இருப்பதனால் மனதிலே எழுகின்ற எண்ணங்களை நெறிப்படுத்துகின்றது. இதனையே திருவள்ளுவர் இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று என்று கூறுகிறார். காயாக இருக்கும் எண்ணங்களை கனியாக மாற்றுவது புத்தி. மனதில் எண்ணங்கள் தோன்றியவுடன் வெளியிட்டால் சில நேரம் காயாக கசக்கிறது. ஆனால் சிறிது நேரத்தில் புத்தி காயை கனிய வைக்கிறது. இப்படி பேசிவிட்டோமே என்று வருத்தம் வருகிறது. புத்திக்கும் மனதிற்கும் இடையே நடக்கும் இந்த போராட்டத்தை சரி செய்யவே மனிதனுடைய பெரும்பான்மையான ஆன்ம சக்தியானது செலவழிக்கப்படுகின்றது. இந்த போராட்டம் நடக்காமல் இருக்க வழி என்ன? புத்தியும் மனதும் ஒருங்கே செயல்படுவதுதான் இதற்கான ஒரே வழி. எண்ணங்கள் தொடர்ச்சியானவை அல்ல. ஒரு எண்ணங்களுக்கும் அடுத்த எண்ணத்திற்கும் இடையே உள்ள இடைவெளியில் புத்தி புகுந்து செயலாற்றுகின்றது. மனதில் எழக்கூடிய எண்ணங்களை உற்று கவனித்தால் இந்த இடைவெளி பெரியதாகும். புத்தியின் செயல்திறன் அதிகரிக்கும். இதை பழக பழக மனமெனும் தோணியை மதியனும் கோலை ஊன்றி கட்டுக்குள் வைக்கலாம். ஆனால் புத்திக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. புத்தி என்பது அனுபவங்களினுடைய தொகுப்பு, அவ்வளவே. ஒரு குறிப்பிட்ட அளவே புத்தியால் மனதில் ஆதிக்கம் செலுத்த முடிகின்றது. இறை சக்தியை மறந்த அறியாமை என்னும் வலிய பாறை தாக்குகின்ற பொழுது மனமெனும் தோணி உடைத்து சம்சார சாகரத்தில் மனிதனை மூழ்கடித்து விடுகிறது. மதியனும் கோல் அங்கே பயனற்றதாகிறது. அக்கரையை அடைய விடாமல் மீண்டும் மீண்டும் சுழல வைக்கிறது. இந்த நிலையில் நம்மை காப்பாற்றுபவர் யார்?
ஈசன் ஒருவரே, ஈசன் ஒருவரே. ஈசனுடைய கருணையே தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற மனிதனை கரை சேர்க்கிறது. மனமும் நாம் அல்ல, புத்தியும் நாம் அல்ல, இரண்டுமே இந்த உலக வாழ்க்கைக்காக உடலோடு படைக்கப்பட்டவை. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அகப்பட்டால் மனமும் புத்தியும் கைவிட்டு விடும், திக்கற்ற நிலையில் நிற்பதாக தோன்றும். ஆனால் நமக்கு உள்ளே இருந்து கொண்டு மூன்றாவதாக ஒரு குரல் கேட்கும், ஒரு குரல் கேட்கும். அதுதான் ஆத்மாவினுடைய குரல், ஈசனுடைய குரல், நாம் கேட்க மறந்த குரல், நமக்குள் தொடர்ந்து எந்த நேரமும் ஒலித்து கொண்டே இருக்கின்ற குரல். அது காட்டும் வழியில் பயணித்தவர்கள் வெற்றியை அடைந்ததாக பல உதாரணங்கள் வரலாற்றிலே பதிக்கப்பட்டிருக்கின்றன. மனமும் நாம் அல்ல, புத்தியும் நாம் அல்ல. நாம் யார்? நாம் இறைவனுடைய பிள்ளை, இறைவன் அனுப்பிய பிள்ளை, இறைவன் ஆளுகின்ற பிள்ளை, இறைவன் வழி நடத்துகின்ற பிள்ளை. எனவே இனி நமக்கு இல்லை தொல்லை. எதுவாக இருந்தாலும் இறைவன் கொடுத்தது என்று ஏற்றுக்கொண்டு எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாடத்திலே சரணாகதி அடைந்து அவரிடத்திலே பிரார்த்தனை செய்து நம்முடைய வாழ்வையும் நம்முடைய எதிர்காலத்தையும் வெற்றிகரமாக நாம் மலரச் செய்து வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைப்போம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருந்து. ஜெய் சாய்ராம்.